நாட்டின் 75வது குடியரசு தின விழாவில் குன்னூர் ஊராட்சியில் கிராம சபை கூட்டம். புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் ஊராட்சி ஒன்றியம் குன்னூர் ஊராட்சியில் நாட்டின் 75வது குடியரசு தின விழாவை முன்னிட்டு தேசிய கொடி ஏற்றி கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. கிராம சபை கூட்டத்திற்கு குன்னூர் ஊராட்சி மன்ற தலைவர் பாப்பா காளிமுத்து தலைமை தாங்கினார். ஒன்றிய குழு உறுப்பினர் ராஜேஸ்வரி, நரேந்திர ஜோதி, குன்னூர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சுப்பு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் குடிநீர் சிக்கனமாக பயன்படுத்துதல், ஊரக பகுதிகளில் மழைநீர் சேகரிப்பு அமைப்புகள் ஏற்படுத்துதல், ஜல்ஜீவன் திட்டம் பற்றி விவாதித்தல், கொசுக்கள் மூலம் பரவும் டெங்கு காய்ச்சல் தடுப்பு நடவடிக்கைகள் குறித்தும், தூய்மை பாரத இயக்கம், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் பற்றி விவாதித்தல், பிரதமர் மந்திரி குடியிருப்பு திட்டம் பற்றியும் பல்வேறு தீர்மானங்கள் ஊர் பொதுமக்கள் மத்தியில் ஒரு மனதாக நிறைவேற்றப்பட்டது. கூட்டத்தில் சுசிலா, பார்த்திபன், வீரபாண்டியன், காளியம்மாள், இருதயமேரி ஆகிய வார்டு உறுப்பினர்களும், வட்டார வளர்ச்சி அலுவலகத்தின் அலுவலர் சீலா ராணி, மக்கள் நல பணியாளர் முத்துமீனா, குன்னூர் நடுநிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் ஜகுபர், பள்ளி மேலாண்மை குழு தலைவர் மற்றும் சுய உதவி குழுக்களைச் சேர்ந்த மகளிர் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இறுதியில் ஊராட்சி செயலர் குப்புமுத்து நன்றி கூறினார். முன்னதாக குன்னூரில் உள்ள அரசு நடுநிலைப் பள்ளியில் தலைமை ஆசிரியர் ஜகுபர் முன்னிலையில் குன்னூர் ஊராட்சி மன்ற தலைவர் ப. காளிமுத்து அவர்கள் தேசிய கொடியை ஏற்றி வைத்து உரையாற்றினார். அறந்தாங்கி செய்தியாளர் மாரிமுத்து.
எதுக்காக கூட கொள்ளுது அப்படின்னா, நம்மளுடைய 3 மாதங்களுக்கு ஒரு தடவை நம் ஊராட்சியில் நடக்கக்கூடிய வரவு செலவு திட்டங்கள் மற்றும் நமக்கு தேவையான பணிகள், நம்ம ஊராட்சியில் இருக்கக்கூடிய 7 வார்டில் எந்தெந்த வார்டுக்கு எந்தெந்த வேலை வேணும், இன்னும் மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் என்ன செய்யணும் அப்படிங்கிறத இந்த கிராம சபை கூட்டத்தின் மூலியமாக இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அதன் மூலியமாக உங்களுக்கு அந்த பணிகளை முடிவு செய்து நான் உங்களுக்கு செஞ்சு கொடுக்க வேண்டிய கடமைக்காக இந்த பணிகளை தேர்வு செய்வதற்காக தான் இந்த கிராம சபை கூட்டத்தை நம்முடைய அரசு இதை நடத்திக்கிட்டு இருக்கு. இதனுடைய அதிகாரம் என்ன, அதனுடைய பவர் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறாம நம்ம மக்களை வீடு தேடி போய் அம்மா வாங்க, ஐயா வாங்க, என்னமோ அந்த மிட்டாய் கொடுப்போம்ல அது கூப்பிடுற மாதிரி இப்ப இருக்கு. நம்ம தாம்மா வரணும். திடீர்னு பாக்குறியா ஒருத்தவங்க, நான் போயிட்டு இருக்கேன், திடீர்னு போன் பண்றிய, தலைவரே எனக்கு வந்து பாத்ரூம் இல்லை, தலைவரே எனக்கு மாட்டு கொட்டாய் இல்லை, தலைவரே எங்களுக்கு வீடு வரல, நீங்க ஆளு பார்த்து தான் செய்றீங்க, உங்களுக்கு வேண்டியப்பட்டதுக்காக செய்றீங்க. எப்படி செய்வாங்க? அது கிராம சபையில தீர்மானங்கள் நிறைவேற்றணும். அந்த கிராம சபையில வந்து நீங்க மனு கொடுக்கணும், எனக்கு இது வேணும் இது தேவைன்னு நீங்க மனு கொடுக்கணும். அந்த தீர்மானத்தை நிறைவேற்றி அதை நான் வந்து யூனியன்ல கொண்டே கொடுத்து அதன் மூலியமா அவங்க அந்த பணியாளரை தேர்வு செய்து அந்த பணியை உங்களுக்கு கொடுக்கணும். கிராம சபைக்கே வரமாட்டேங்கிறிய, ஆனா என்ன பண்றீங்க, எனக்கு அந்த வேலை கொடுக்கலைங்கிறிய.
நான் சொல்றது உண்மையா பொய்யா சொல்லுங்க? உண்மைதானே? இனிமேயாச்சும் என்னுடைய உங்களுடைய தலைமையில கடவுள் புண்ணியத்துல இந்த அல்லாஹ்வினுடைய அனுக்கிரகத்துல 5ஆம் ஆண்டுல 2ஆம் மாதத்துல அடி எடுத்து வச்சிருக்கேன். இன்னும் எனக்கு 9 மாசம் 10 மாதங்கள்.